வணக்கம், நான் உங்கள் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜர் சுரேஷ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, விருச்சிக லக்னம் ஆறாம் பாவம் ஏழாம் பாவம் எப்படி செயல்படும் அப்படின்றத பார்ப்போம். பொதுவாகவே விருச்சிக லக்னன்றது ஆறாம் பாவம் ஏழாம் பாவம்னு பார்த்தீங்கன்னா மேசமும் ரிஷபமும் வரும். சரிங்களா? மேசம் வந்து ஆறாம் பாவமாக வருது. அவங்க வேலைக்கு போய் வேலை கிடைக்கிறதே பெரிய விஷயம். அப்படியே வேலை கிடைச்சாலும் அதில் வர்ற வருமானத்தை சரியாக பயன்படுத்த முடியாது. ஒன்று வீட்டுக்காண்டி செலவழிஞ்சிடும், இல்லைன்னா கடன் கட்டுவாங்க, இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சிவ், இல்லைன்னா லோன் கட்டுவாங்க, இல்லைன்னா அது அவங்களுக்கே பயன்படாமல் ஏதோ ஒரு விஷயத்துக்காக அடுத்தவங்களுக்கு பயன்படும், இல்லாட்டினா ஃபேமிலிக்கு பயன்படும். அப்படித்தான் அவங்களுக்கு செலவு வந்துக்கிட்டே இருக்கும். இதுவே ஏழாம் பாவத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அது தகவல் தொடர்பு மூலமாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கட்டும், நம்ம சமூகத்தில் சந்திக்கிற எதிராளி, சமூகத்தில் சந்திக்கிற கிளைண்ட்டு, சமூக மக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பிரச்சனைன்றது இருந்துக்கிட்டே, அதாவது தகவல் தொடர்பு மூலமாக அந்த பிரச்சனை வரும். சரிங்களா? இப்போ ஆறாம் பாவத்தை நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஆறாம் பாவத்தில் வேணும் ரோணம் ரோணம் சத்ரு, இது எதுவுமே அவங்களுக்கு பயன்படாது. இப்போ ஒரு கடனே வாங்குறாரு அப்படின்னா, ஒரு கடன் வாங்கி வீடு வாங்குறாருன்னா அது அவருக்கு யூஸ் இல்லாமல் போயிடும், அவருக்கு திருப்தி இல்லாமல் போயிடும். அவர் கடன் வாங்கி ஏதோ ஒன்று படிக்கிறாருன்னா அது பிரயோஜனப்படாமல் போயிடும். ஃபேமிலிக்காகவே செலவு பண்ணுவார். அந்த கடன் வாங்கி செஞ்ச செயல் வந்து அவருக்கு முழு திருப்தியை வந்து கொடுக்காது. சரிங்களா? எப்போவுமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு சின்ன பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் கோர்ட்டு கேஸுன்னு சொல்லி விருச்சிக லக்னத்துக்காரங்க கேஸு கோர்ட்டுன்னு போனாலே எப்போவுமே அவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரவே வராது, கண்டிப்பாக வராது. விருச்சிக லக் லக்னத்துக்காரங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் கோர்ட்டு கேஸுன்னு போனீங்க, ஒரு பங்காளி சொத்து தகராறு இல்லை சொத்து பரம்பரை சொத்து பூர்வீக சொத்துன்னு சொல்லி போகிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு தீர்ப்புன்றதே கிடைக்காது. எத்தனை விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு கிடச்சிருக்கு? கிடைக்காது. தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் உங்களுக்கு எகென்ஸ்டாக தான் தீர்ப்பு வரும். இல்லைன்னா கேஸ் நடக்கும்போதே இது நடக்கும். சமாதானப்படுத்தி சும்மா சின்னதாக ஒரு காம்ப்ரமைஸ், நூறுரூபா கொடுக்குற நூறுரூவா கொடுக்குற இடத்துல வெறும் பத்து ரூபா கொடுத்து விடுவானுங்க. சும்மா ஒரு எலும்பு துண்டு போட்ட மாதிரி போட்டு விடுவானுங்க சமரசம் பேசி. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த விஷயம் வந்து கோர்ட்டு கேஸுன்னு போனீங்கன்னா கிடைக்காது. அது நீங்கள் தொடர்ந்து உங்கள் ரிலேட்டிவை வச்சு நீங்கள் பேசி முடித்து சுகமாக சுமூகமாக வந்தால் கூட கொஞ்சம் பிரித்து வாங்கிக்கலாம். கோர்ட்டு கேஸுன்னு போய் அப்புறம் சமாதானம்னு போய் அவன் இருக்கிறதுலே கம்மியாக கொடுப்பான். இதில் கோர்ட்டு தீர்ப்புனா உங்களுக்கு எதிராக தான் தீர்ப்பு வரும்.
அப்படிங்களா? அப்படின்னா இது நம்ம இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க யாருமே சம்பாத்தியத்தை அனுபவிக்க முடியாதா அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன விதிவிலக்கு இருக்குது. இப்போ ஆறாம் பாவன்றது சர்வீஸ் ரிலேட்டடு ஜாப்பு, சரிங்களா? இந்த teaching professional, banking professional, income tax, அப்புறம் இந்த சர்வீஸ் ஓரியன்டாக இருக்காங்க இல்லையா, அந்த ஆடிட்டு ஆடிட்டிங் பண்ணுறது, அந்த மாதிரி சர்வீஸ் ரிலேட்டடாக இருக்கிறவங்க வந்து அந்த சம்பாத்தியத்தை கொஞ்சம் அனுபவிச்சுக்கலாம். ஏன்னா அவங்க செய்கிற வேலை அவங்களுக்கு மட்டும் இல்லை, பிறருக்கும் பயன்படுது, மற்றவங்களுக்கு பயன்படுது. மற்றவங்களுக்கு பயன்படுற மாதிரி ஒரு ப்ரொஃபஷனலை நம்ம கெரியராக சூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அவங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியம் அவங்களுக்கு யூஸ் ஆகும், விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு யூஸ் ஆகும். சரிங்களா? செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.